எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி வந்து ஒரு ஈஸியான தாளித்த முட்டை சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அது செய்ய தேவையான பொருட்கள்: கொஞ்சம் போல் தக்காளிங்க, கொஞ்சம் போல் வெங்காயங்க, தேவையான அளவு உப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு ஆறு முட்டை, கொஞ்சம் போல் சிக்கன் மசாலா, கறி மசாலா, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு ஆயில். தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாமுங்க. கொஞ்சம் போல் கடுகு உளுந்து, கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் இது பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ இது கூட ஆனியன் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. இது நல்லா வணங்கி வரட்டுங்க. வணக்கம் வணக்கிடலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வணங்கி வந்துருச்சுங்க. இதுக்கப்புறமா கொஞ்சம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. இது ஒரு கலர் கலரி விட்டு இதுவும் கொஞ்சம் நல்லா வணங்கி வரட்டுங்க. நல்லா ஒரு வணங்கு வணங்கட்டுங்க. ஓரளவுக்கு வணங்கிடுச்சு, இன்னும் கொஞ்சம் வணங்கட்டும். பாருங்கள், நல்லா வணங்கி வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாங்க. இதையும் சேர்த்து ஒரு வணக்கம் வணக்கிடலாங்க. பச்சை மிளகா நல்லா வணங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் போல் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா இஞ்சி பூண்டு வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு வணக்கம் வணக்கலாங்க. இஞ்சி பூண்டு போட்டதுக்கப்புறம் நல்லா வணங்கி வந்துருச்சுங்க. வாசனை இப்போவே தூக்குதுங்க. இதுக்கப்புறமா நம்ம மசாலா ஐட்டம் ஆட் பண்ணிக்கலாங்க. இது ஒரு நல்ல ஒரு கலர் கலர்லாங்க. நல்லா இந்த மாதிரி மசாலா போட்டதுக்கப்புறம் எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வரணுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம முட்டையை ஆட் பண்ணணும். அப்போ தான் பிரிஞ்சு வர பதம் வந்துருக்குது. பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போது முட்டையை ஆட் பண்ணிக்கலாங்க. முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை ஆட் பண்ணியாச்சுங்க. இப்போது தேவையான அளவு இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. இது ஒரு கலர் கலர் இல்லைங்க. நல்லா மைல்டாக கலக்கி விட்டுறலாங்க. இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் பாயில் ஆகட்டுங்க. நம்ம உடச்சி ஊற்றின முட்டை இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியாக வந்தோடனே நம்ம ஆல்ரெடி சாப்பாடு வேக வச்சு எடுத்துருக்கோங்க. அது கூட இதை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆல்ரெடி வேக வச்சு எடுத்து வச்சுருக்க சாப்பாடு இப்போ இது கூட அந்த கிரேவி மிக்ஸ் பண்ணலாங்க. இப்போ கிரேவி மேலே எடுத்து ஊற்றியாச்சுங்க. இது சாப்பாடு கூட நல்ல ஒரு கலர் கலரிடலாம். பாருங்கள், கிளறினதுக்கப்புறம் நல்லா ஒரு அருமையான கலரே கலர்ஃபுல்லாக இருக்குது. இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி இறக்கி சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாங்க.
அவ்வளவுதாங்க, ஒரு அருமையான தாளிச்ச முட்டை சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.